உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி என்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளும் அதனுடைய பலன்களும் எப்பேற்பட்ட மேன்மைகளை உங்களுக்கு உண்டாக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவ விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக கும்பராசி என்பர்கள் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான் அந்த கும்பராசியில் பிறந்தவங்க கடின உழைப்பாளிகளாக இருப்பீங்க எதையும் வெளிப்படையாக எல்லா இடத்துலையும் முன்னாடி நின்று பேசி உங்களுடைய பேச்சால் நீங்கள் வெற்றி அடையணும்னு நினைக்க மாட்டீங்க செயலில் வெற்றி அடைஞ்சு மற்றவங்க உங்களை பற்றி பேசணும்னு நினைப்பீங்க அது மட்டுமல்ல வாழ்க்கையில் அமைதியாக இருப்பீங்க ஆனால் சில நேரங்களில் இறங்கிட்டால் உங்களுக்கு இணையாக உங்களோட வரவங்க ஈக்குவல் பண்ண முடியாத அளவுக்கு ஸ்பீடாக ரொம்ப ஹை லெவலில் டாப் பொசிஷனில் வெற்றிகளை கொடுக்கக்கூடியவங்க கும்பராசி அன்பர்கள் மிகுதியான பெரிய லெவலில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேனில் இருந்து உயர்தர நிலையில் இருக்கக்கூடிய அரசு உத்தியோகத்தில் இருந்து இன்றைக்கி டாப் பொசிஷனில் இருக்கிறவங்க இந்த கும்பராசி அன்பர்களில் பல பேர் ஏன்னா இந்த ராசிக்கு அந்த பவர் உண்டு ஏன் இதை இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்லணும்னா இந்த காலப்புருஷனுக்கு பதினோராம் வீடு லாபஸ்தானாதிபதி சம்மந்தப்பட்ட இடமே இந்த கும்பராசி தான் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்னென்னா ஒழுக்கம் நேர்மை அது மட்டும் இல்லை எதுலேயும் உண்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க அதுலேயும் தன்னை சார்ந்தவங்களுடைய நலனை கருதி வாழ்வீங்க ஒருத்தர் மேலே அபிப்பிராயம் வச்சுட்டிங்கன்னா உங்களை மாதிரி அவங்க விஷயத்தில் அட்வான்டேஜ் எடுத்து செய்கிறவங்களும் இருக்க மாட்டாங்க பட் ஒருத்தர் விட்டு விலகி போகணும்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் யார் வந்து உங்கள்கிட்ட பேசினாலும் அதை பற்றி நீங்கள் கேர் பண்ண மாட்டீங்க ஆனால் எதிரியாக இருந்தாலும் கண்ணுக்கு எதிரில் கஷ்டப்படும் பொழுது பார்த்து கைதட்டி நிற்க மாட்டீங்க கை கட்டி நிற்கக்கூடிய கேரக்டர் நீங்கள் இல்லை அந்த இடத்துல கூட ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நல்லதை செஞ்சுட்டு வெளியில் வருவீங்க இப்படி கடந்த காலகட்டங்களில் நிறைய நல்ல விஷயங்கள் செய்து அதனால் நிறைய மன உளைச்சல் நம்பிக்கை துரோகங்கள் யார் நமக்கு வேண்டியவங்க யார் நமக்கு ஆனவங்க யார் நமக்கு சார்ந்தவங்க நீங்கள் அட்வான்டேஜ் எடுத்து அவங்களுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு சார்ந்த நல்ல விஷயங்கள் கூட விட்டுட்டு அவங்களுக்காக இறங்கி செயல்பட்டிங்களோ அவங்க யார் உங்களை புரிஞ்சிக்காமல் ஏன்னால் நீங்கள் ஒருத்தருக்கு மரியாதை கொடுத்தா கூட அது மரியாதை கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு அது தெரியாது அப்போது அவங்க அவங்க எதிர்பார்க்குற விஷயம் வேறையாக இருக்கும் அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணணும் ஒருத்தரை திருப்திப்படுத்தணும்னு நீங்க நினைச்சதுனால நிறைய விஷயங்களை எழுந்தீங்க இங்க யாரையும் திருப்திப்படுத்த முடியாது யாரையும் முழுமையான ரீதியில அவங்கள சந்தோஷப்படுத்தவும் முடியாது அது எல்லாமே அந்த நிமிடம் மட்டும்தான் அடுத்த நிமிடத்தில் அவங்க எதிர்பார்ப்புகள் வேற மாதிரி இருக்கும் இது உங்க வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் நிறைய விதத்தில் நீங்க சந்திச்சு அதனுடைய விளைவுகள் உங்க வாழ்க்கையில கிடைச்ச ஒரு அனுபவம் தான் அந்த அனுபவம் அடுத்த காலகட்டங்கள் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் அது பெரிய லெவலில் ஊன்றுகோலாக இருக்க போகுது ஏன் இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா கடந்த அஞ்சு வருஷத்தில் ஏழு ரஷனி அஞ்சு ஆறு ஏழு வருஷத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இந்த விரயச்சனி தொடங்கி ஜென்மச்சனி வந்து இந்த நாலே முக்க நாள் நாளே வருஷத்துல உங்களுக்கு கிடைச்ச அன்பு அதாவது ஒரு அனுபவம் வேற யாருக்குமே கிடைக்காது அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த குரு பகவானும் உங்களுக்கு நெகட்டிவான இடத்துல தான் இருந்தார் அப்போ என்ன ஆகிடுச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில பல இழப்புகளையும் சந்திச்சிங்க சில உங்களுக்கு வேண்டியவங்களை எழுந்தீங்க கடன் சுமைகளுக்குளானிங்க சிலர் ஆரோக்கிய ரீதியில் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிங்க எவ்வளோ சம்பாரித்தாலும் மிச்சம் வைக்க முடியல இருந்த வேலையை இழந்தீங்க வாழ்க்கையில் சொல்லணுன்னா இழப்புகள் ஒன்று போனால் ஒன்று ஒன்று போனால் ஒன்றுன்ட்டு நிறைய அடிகள் விழுந்தது கும்பராசி என்பர்களுக்கு தான் அந்த அளவுக்கு பாதிப்புகளை உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி சாதிக்கணுன்ற ஒரு லட்சியத்தோடு இருக்கிறீங்க அந்த லட்சியத்துக்கு ஒரு அருமையான ஒரு அமைவு இந்த பிப்ரவரி மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைவு இந்த பிப்ரவரி மட்டுமல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் உங்களுக்குரிய அருமையான சில கிரக பயிற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது அது உங்களுக்கு இன்னும் பாசிட்டிவ் அருமையான பாசிட்டிவான ஒரு அமைவுகள் உண்டாக்கப் போகுது அதற்குரிய ஒரு முதல் படியான ஒரு காலகட்டம் தான் இது ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா இந்த கும்பராசிக்கு உகுந்த ஒரு நல்ல கிரகம் நாலாம் பாவாதிபதியும் ப்ளஸ் உங்களுக்கு பாக்யாதிபதி பார்த்திங்கன்னா இந்த சுக்கர பகவான் தான் இந்த சுக்ர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கிறாரு எங்க இருக்கிறார்க்கு பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கார் தனஸ்தானாதிபதி ஆகப்பட்ட குரு பகவான் அவரே தனஸ்தானாதிபதியும் ஒரு ஒரு ராசிக்கு ஒரு தனஸ்தானாதிபதியும் குரு பகவானாகவும் அதே தனக்காரகனும் அதே குரு பக குரு பகவானும் அந்த அமைவு பிளஸ் லாபம் அந்த லாபத்துக்கு அதிபதியும் அதே குரு பகவானும் அப்போது இந்த இரு இடத்திற்கு அதிபதிகள் ஆகப்பட்ட இந்த குரு பகவான் உங்களுக்கு நான்காம் வீட்டில் நின்று சுக்ரன் பிளஸ் குரு ஏன்னா நான்காம் வீடு சுக்ரனுடைய வீடு இந்த இரு கிரகங்களுடைய பரிமாற்ற அமைவுகள் இருக்கு பாருங்க உங்கள் லைஃபையே டேர்னிங் பண்ணும் அந்த லெவலுக்கு எத் இத்தனை நாளாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான திடீர் பிரதிபலன் உங்களுக்கு கிடைக்க போகுது திடீர் அதிர்ஷ்டமே உருவாகக்கூடிய அமைப்புகள் இந்த இடத்துல உண்டாக போகுது ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இதை நான் சொல்கிறேன்னா இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு இன்னொரு ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு டேரக்டாக நூற்றி எண்பது டிகிரியில் இருக்கக்கூடிய வீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானது வீடு அந்த சூரிய பகவானே பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் வீட்டிலிருந்து பனிரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மத்துக்கு வந்துடுவார் அவர் அவர் சுய விட்டு மீண்டும் பார்க்க போறார் அப்போ வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ் அளிக்கக்கூடிய ஒரு நேரம் ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா பனிரெண்டாம் தேதிக்கு மேலே வெளிநாட்டில் டாப் லெவல்ல நீங்க ஒரு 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 ஐ லெவல் பொசிஷன்ல அமரக்கூடிய ஒரு அருமையான அமைவுகள் உங்களுக்கு உண்டாகும் இதில் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி ஜென்ம சனியா இருந்தாலும் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி அதே இடத்துல உட்காந்துருக்கிறார் இருக்கிறார் ஒரு இடத்தை விட்டு சனி பகவான் பேர் அடுத்த இடத்துக்கு போற நேரத்தில் டாப் தூக்கி விட்டுருவார் அந்த அமைவு அந்த சனி பகவானுக்கு உண்டு இதில் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு சுக்கர பகவான் இன்னொரு விதத்துல பாக்யாதிபதி தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது தந்தைக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது தந்தை சார்ந்த சொந்த பந்தங்கள் ரீதியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி எதிர்ப்புகள் விலகி ஒரு சகஜியமான நிலைகள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது இதுல அதே சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா நாலாம் பாவாதிபதி தான் அப்போ தாய்க்கும் அதே பலன் அந்த இடத்துல உருவாகிடும் தாய் வழி சொத்துக்களும் சரி தாயினுடைய ஆரோக்கிய ரீதியில் ரொம்ப நாள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும் குறிப்பா நாலாம் பாவாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு வீடு மண் மனை சார்ந்த இடம் அப்போ வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப நாளாக கட்டின வீடு பாதியில் நிற்குது அது இப்போ கட்டக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகிடும் அதே நேரத்தில் நீங்க கட்டிய வீடு கஷ்டப்பட்டு கட்டியிருப்பீங்க ரொம்ப ரிஸ்க் எடுத்து கட்டியிருப்பீங்க அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா கடன் பிரச்சனைகள் ஒரு புறம் ஆரோக்கிய பாதிப்புகள் மறுபுறம் குடும்பத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் ஒரு புறம் இது எல்லாத்தையும் சமாளிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க இந்த பிரச்சனைகளால மன உளைச்சலுக்கு இருப்பீங்க அப்போ இந்த நாலாம் பாவாதிபதி உச்சமடைகிறார் தனஸ்தானத்தில் அப்போ ஏதோ ஒரு பெரிய சுழற்சியால் உங்களுக்கு ஒரு நல்ல டேர்னிங் இந்த இடத்துல உண்டாகிடும் நாலாம் பாவம் பலம் பெறும் அதே தான் குரு பகவான் நிற்கிறார் லாபஸ்தானாதிபதி நிற்கிறார் அவர் வக்ர நிலையில் இருந்தார் இத்தனை நாள் இப்ப இந்த ஜனவரி ஐந்தாம் தேதி தான் அவர் வக்ர நிபர்த்தியும் அடைஞ்சிருக்கிறார் எல்லாமே ஒரே நேரத்தில் நடந்திருக்கு அப்போ இதனுடைய அறிகுறிகள் ஏதோ ஒரு பெரிய டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது குறிப்பா கும்பராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில் பாதிக்கப்பட்டதே எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய ரீதியில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க ஏன்னா பிள்ளைகளுக்காக எடுத்த ரிஸ்க் சில பாதிப்புகள் உடைஞ்சிருக்கும் அடைஞ்சிருக்கும் அவங்களுக்காக செய்ய வேண்டிய சில விஷயங்கள் செய்து அவங்களுக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்போ இல்லை அவங்களுக்கு வேலை சார்ந்த வாய்ப்புகளுக்கும் கட்டின பணம் பிளாக் நின்று இருந்திருக்கும் தொழில் சார்ந்த முயற்சிகள் அவங்களுக்காக எடுத்து அந்த தொழில் ரீதியில் மேன்மை அடைய முடியாத நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க அப்போது இந்த கும்பராசியினுடைய சூழல் என்ன ஆகிடுச்சு பிள்ளைகளுடைய இன்னும் சிலருடைய லைஃப்ல பிள்ளைகளுடைய ட்ராக்கே மாறி இருக்கும் நல்ல பிள்ளைகளாக இருப்பாங்க ஆனால் அவங்களுடைய செயற்கை சிநேகிதத்தினால நிறைய பாதிப்புகள் தேவையில்லாத வாழ்க்கை ரீதியில் திருமண வாழ்க்கை சார்ந்த ரீதியில் தேவையில்லாத சில முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழலுக்கு எல்லாமே உங்களுடைய பேச்சை மீறி செய்யக்கூடிய நிலைக்காலாக இருந்திருப்பாங்க இது எல்லாமே ஒரு நெகட்டிவான ஒரு சூழல் உண்டாக்கக்கூடிய எல்லாம் இருந்திருக்கும் இது எல்லாத்தையும் நீங்கள் சரி பண்ணக்கூடிய ஒரு காலமாக இதற்கு மேல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையப்போகுது நான் சாதாரண ஒரு ஓட்டுநராக இருக்கிறேன் கடந்த நாலஞ்சு வருஷமாகவே இந்த ஓட்டுநர் துறையில் நிறைய நஷ்டங்களையும் நிறைய பிரச்சனைகளையும் சில இன்சிடென்ட் இன்னுமே எனக்கு கண்டினியூ ஆகிட்டு இருக்கு சில ஆக்சிடென்ட் சில பாதிப்பு சில சம்பவங்கள் அது மீண்டும் மீண்டும் நடந்ததுலேருந்து அடுத்தடுத்து ஏதோ ஒரு குழப்பம் நடந்துட்டு இருக்கு இனம் புரியாத பயம் மனசில் ஒரு பதட்டம் ஆரோக்கிய ரீதியில் ஒரு நிலையான மேன்மை இல்லை அப்படின்ற அளவுக்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கும் கண்டிப்பாக சொல்கிறேங்க மனசை விட வேண்டாம் இது எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது தெய்வ அனுகூலம் பெற போகிறீங்க அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது நடந்த நெகட்டிவே நினச்சி இந்த பாசிட்டிவை மிஸ் பண்ணிடாதீங்க கண்டிப்பா சொல்றேன் மூ பண்ணி முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணினால் பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த இடத்துல உண்டாகும் நீங்கப்பட்ட அவமானங்களும் நீங்கப்பட்ட கஷ்டங்களும் உங்களுக்கு எதிரில் நின்று உங்களை சார்ந்தவங்களே தெரிஞ்சு உங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தினதுக்கு அவங்க உங்களை நினைச்சு வருத்தப்படக்கூடிய நிலையை நீங்க உருவாக்கலாம் அந்த அமைவுகள் உங்களுக்கு உண்டாகும் கவலைகள் வேண்டாம் வாழ்க்கையில் சாதிக்க பிறந்தவங்க நீங்கள் நூறு சதவீதம் பத்து பேருக்கு நீங்கள் வழிகாட்டினவங்க நீங்கள் காட்டின வழியில் போனவங்கலாம் இன்றைக்கி ஸ்டாராக இருக்காங்க இன்னைக்கு உங்களுடைய ஐடியா ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு பட் உங்களுக்கு தான் அது ஒர்க் அவுட் ஆகாத நிலை அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த சூழல் இந்த சூழலை கிடக்கும் பொழுது உங்களுடைய லைஃப்பை வேறு லெவலில் இருக்கும் முயற்சி எடுங்க சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க திருமண முயற்சிகள் சக்ஸஸ் அளிக்கும் புத்திரபாகியம் சார்ந்த தடைகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு நல்ல ஒரு மர்மணத்திற்குரிய வழி பிறக்கும் ஆக ஐம்பது அறுபது வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய மேன்மைகள் கிடைக்கப் போகுது நல்ல ஒரு அமைப்புகள் உண்டாக போகுது வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் ரீதியிலையும் பெற்ற பிள்ளைகளாலேயும் நல்ல ஒரு அரவணைப்பு உண்டாக போகுது மொத்தத்தில் அக்ரி விவசாய சார்ந்த துறையில் இருந்தவங்க நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கிறவங்களும் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல திரு குறிப்பாக ஃபைனான்சியில் இருந்தவங்க தான் நிறைய பாதிக்கப்பட்டீங்க காரணம் என்னென்னா கொடுத்த பணம் எல்லாமே அங்கங்கே பிளாக் இன்னைக்கு உங்களை மாதிரி இல்லை உங்களை மாதிரி இருக்கிறவங்கள அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சாச்சு இந்த நிலை மாறக்கூடிய சூழல் உண்டாக போகுது உருவாக போகுது கவலைகள் வேண்டாம் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்கள் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் உங்கள் ராசி சந்திரனை வச்சு எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன் இது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய கோட்சாரத்தில் இது வந்து ஒரு நிலையான ஒரு பலன்தான் ஆனால் உங்கள் ஜனன ஜாதகம்ன்றது ஒன்று இருக்கும் உங்களுக்குரிய அந்த ஜாதகத்தில் உங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும் அந்த லக்னத்திற்கு கிரகங்களுடைய அமைவுகள் இருக்கும் அதற்குரிய திசையும் இருக்கும் அந்த திசை நாதன் எங்கே உட்காந்துருக்கார் அவர் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்திருக்காரா உங்களுக்கு சுபரா பாவரான்றது பொறுத்து டாப் லெவலில் வேலை செய்யும் ஒருவேளை இன்றைக்கி கும்பராசியாக இருந்து உங்களுக்கு சனி திசையே நடந்தால் உங்கள் லெவலே வேறு அந்த சனி பகவான் உங்களுக்கு நல்ல லாபஸ்தானத்திலேயோ ஒரு மூன்றாம் வீட்டிலேயோ உங்களுடைய ஒரு லாபஸ்தானத்திலேயோ உட்காந்துட்டா உங்க நீங்கள் நீங்கள் அதிர்ஷ்டசாலி சுக்கர பகவானுடைய திசை நடந்தால் சொல்ல வேண்டியதே இல்லை உங்களுக்கு நிகர் நீங்கள் தான் உங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது அவ்வளோ டாப் பொசிஷன்ல ஒர்க் அவுட் ஆகும் அதனால நான் மீண்டும் சொல்கிறேன் ஏழரை சனி நினைச்சு பயப்பட்டு வருத்தப்பட்டு நிற்க வேண்டாம் இந்த ஏழரை சனியில் இன்றைக்கி ஐ பொசிஷனில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க என்னால் சொல்ல முடியும் அதனால் உங்கள் ஜனன ஜாதகம் எந்த அளவு இருக்கும் அதை சார்ந்த விஷயங்கள் தான் அதனால் பாருங்கள் பார்த்து ஒரு முடிவு எடுங்க பார்க்கணும் நினச்சா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு உரிய அந்த பல பலன்களை முழுமையாக தெரிஞ்சு அதற்குரிய முயற்சிகள் எடுத்தாலும் அது பெரிய லெவல் உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் உண்டாக்கிடும் மேற்கொண்டு உங்களுடைய பலன்களை அறிஞ்சிக்கணும்னா உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி உங்களுடைய முன்பதிவு செய்து மேற்கொண்டு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் கும்பராசி அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்